நெல்லை தூத்துக்குடி மாவட்ட SC/ST அரசு ஊழியர்கள் மற்றும் மக்கள் கூட்டமைப்பு செயற்குழு கூட்டம் நெல்லையில் நடந்தது. மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் ஊசி காட்டான், மாநில செயலாளர் தேவேந்திரன், செய்தி தொடர்பாளர் குமார், மாவட்ட துணைத் தலைவர் நெல்லை மாநகராட்சி முருகன் ரவி, தூத்துக்குடி மாவட்ட தலைவர் இசக்கிதாஸ், செயலாளர் செல்லப்பாண்டி, மாநில அரசியல் பிரிவு விஜயன் உட்பட பலர் பேசினர். மாநில தலைவர் கருப்பையா சிறப்புரை ஆற்றினார். இமானுவேல் சேகரன் நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும், இருபத்தி ஏழாயிரம் SC/ST பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், சுயநிதி கல்லூரிகளில் SC/ST மாணவர்களின் கல்வி கட்டண விலக்கை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், தென் மாவட்டங்களில் சாதி படுகொலைகளை தடுக்க கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், இது சம்பந்தமாக குழு அமைத்து அறிக்கை தயாரித்து அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மத்திய மாநில SC/SC அரசு ஊழியர் மற்றும் மக்கள் கூட்டமைப்பு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமன பொறுப்பாளர் கூட்டம் நடைபெற்றுகின்றது. எங்களுடைய கோரிக்கையை அரசிடம் கவனத்தில் கொண்டு செல்வதற்காக வருகை புரிந்த மீடியாக்கள் அண்ட் பத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நீண்ட நாள கோரிக்கைகள் பல உண்டு. அதிலே ஒன்று ஒரு சில கோரிக்கைகளை முன்மொழி வைக்கின்றோம். இப்போ அரசாணை தொண்ணூற்றி ரெண்டு தமிழக அரசு போட்டிருக்கு. அந்த அரசாணை தொண்ணூற்றி ரெண்டு வந்து பட்டியல் பழங்குடி மாணவ மாணவிகள் படிக்கு படிக்கு கட்டணத்தை வசூலிக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஜீவோவில் சொல்லுது. ஆனால் அதை மீறி நெல்லை திருநெல்வேலி மாவட்டங்களில் எல்லா கல்லூரியிலும் பள்ளிகளிலும் படிப்பு கட்டணம் SC/SC மாணவர்கள் வசூலிப்பதாக நாங்கள் அறிகிறோம். இது வேத வேதனை அளிக்கிறது. தமிழக அரசே அந்த ஆணை போட்டு, அப்போ ஆணை போட்ட அது தமிழக அரசு போட்ட ஆணையை இங்கே இருக்கிற கல்வி நிறுவனங்களும் கல்லூரி நிறுவனங்களும் புறக்கணிக்கிறதாக, அப்போ தமிழக அரசை தமிழக முதல்வருடைய ஆணையை புறக்கணிப்பதாக நாங்கள் அறிகிறோம். இது ஒரு மனவேதனையாக சொல்லும். இந்த காலத்தில் இந்த இந்த ஆண்டிலேயாவது SC/SC மாணவரிடம் படிப்பு கட்டணத்தை வசூலிக்கக்கூடாது. ஏற்கனவே வசூலிச்சிருந்தால் திருப்பி கொடுக்கணும் என்று இந்த நேரத்தில் உங்கள் முன்னால் இந்த கோரிக்கை வைக்கிறோம். அதை தாண்டி எங்களுக்கு இந்த பத்தொன்பது இடஒதுக்கீடு சரியாக இன்னும் நடைமுறைப்படுத்தலை. நாங்கள் தொடர்ந்து பாடிருக்கோம். அதிமுக அரசு இருக்கையில் வந்து திமுக அரசு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பட்டியல் பழங்குடியினுடைய மக்களுடைய பின்னடை காரியத்தை நிரப்போன்னு ஒரு வாய்மொழியாகவும் தேர்தல் அறிக்கையிலையும் ரிட்டர்ன்லையும் கொடுத்தது, பதவியேற்பு விழாவில் கூட அவங்க எடுத்துக்கிட்டாங்க ஆனால் இதுவரை அஹ், அதை நிறைவேற்றலை இப்போ வந்து இருபது இருபது நா இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜீவ தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு ஜீவோ போகிறாங்க அந்த ஜீவோ தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ரெண்டு சாரி முப்பத்தி ரெண்டு அந்த முப்பத்தி ரெண்டில் வந்து பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு இடம் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு, அதை நான் நிறைவேற்றுவேன் நடைமுறைப்படுத்துவேன்னு சொல்லி ஜியோவில் சொல்லியிருக்கு, சிஎம்மும் சொன்னார் ஆனால் இது வரைக்கும் ஓராண்டு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போய் இருபத்தி மூணு போய் இருபத்தி நாலு ஆகி போச்சு அப்போ தமிழக முதல்வர் இன்னைக்கு இந்த மக்களுக்காக பாடுவதாக பெருமையாக சொல்கிறாரு நாங்களும் பாராட்டுறோம் ஆனால் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றலையே, இது வந்து வ- மனவேதனையாக இருக்குது இந்த காலகட்டத்தில் தமிழக முதல்வர் சிறப்பு கவனம் செலுத்தி எங்களுடைய பின்னடைவு காலி இடத்தை நிரப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை தாண்டி இப்போ எங்களுடைய வாழ்வாரத்துக்கான திட்டங்களை நிறை- நிறைவேற்றுவதாக பல முறை சொல்லியிருக்காரு சிஎம் ஆனால் இது வரைக்கும் எந்த நடைமுறையும் இல்லை. பேப்பர் அறிக்கையாக இருக்குது தொலைக்காட்சி அறிக்கை அறிக்கையாக இருக்குது சிஎம் வந்து அந்த மினிஸ்டர்களையும் எங்களை போன்ற இயக்கத்தலையும் கூப்பிட்டு எந்தெந்த கோ- கோரிக்கையில் இவர் நடைமுறைப்படுத்தாமல் இருக்குது இந்த மக்கள் ஏன் தொடர்ந்து வந்து எழு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்து கூட இன்னும் முன்னேறாமல் இருக்கல, அதுக்கு என்னெல்லாம் செஞ்சால் முன்னேற்றுவாங்கன்னு சொல்லி ஒரு சிறப்பு கருத்தை கூட்டத்தை கூட்டினா நன்றாக இருக்கும். இது தமிழக முதல்வருக்கு கூட்டி இந்த மாதிரி ஆ, தலைவர்களை அழைத்து கருத்து கேட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த கருத்தை கேட்டால் நடைமுறைப்படுத்த வேண்டுமாய் உங்கள் மூலம் தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அதை தாண்டி திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் மாதம் வாரம் ஒரு இளைஞர் எங்கேயாவது கொலை கொலை செய்யப்படுது. அது ஏன் கொலை நடக்குன்னு தெரியல அப்போ காவல்துறை தூங்குதா இங்கே மாவட்ட ஆட்சியாளர்கள் எ- எப்படி இருக்காங்க இல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எப்படி இருக்கு, ஏன் அந்த கொலை நடக்குது அப்போ அந்த கொலை நடப்பதற்கு முன்னாடி ஆய்வு செய்து உள்ளாய்வுத்துறை இருக்கு, புரட்சி வந்து அங்கங்கே சிஐடி ரிப்போர்ட்டுகள் இருக்கு, காவல்துறை இருக்கு, திருமண பிரச்சனை இப்படி எல்லா இருந்தும் கூட ஏன் நடக்குது அப்போ அந்த மக்களை கண்காணிக்க விடுறாங்களா இல்லை கொலை தானே நடந்து நடந்து போகணும்னு வேடி வேடிக்கை பார்க்குறாங்கன்னு தெரியல. அது கொலை என்பது எந்த பக்கம் இருந்தாலும் தவறு தவறு தான், அது யாராக இருந்தாலும். இனி வருங்காலங்களாவது இந்த மாதிரி க- அருவாளை தூக்குவது, கத்தியை தூக்குவது இல்லாமல் புத்தியக்கு வேலை கொடுக்க சொல்லும் மாதிரி ஒரு சிறப்பு சுற்றறிக்கை கூட தூத்துக்குடி திருவள்ளிக்கும் போட்டால் நன்றாக இருக்கும். இங்க இருக்க மாவட்ட ஆட்சியாளரும் இங்கே உள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் இது போன்ற சிறப்பாய் கூட்டி இந்த படித்து இந்த மாதிரி படித்தவர்களையும் இயக்கங்களையும் கூப்பிட்டு இந்த பகுதியில் இப்ப இது கொலை நடக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம், நடப்பதற்கு என்ன காரணம்னு ஒரு ஆய்வு செய்து அந்த அந்த ஆய்வை நடைமுறைப்படுத்த வேண்டுமாய் இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக இங்கே இருக்க மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பவருக்கும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். வெகு சிறைவில் இது போன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டி இங்கு நடக்கின்ற அநியாயங்கள் யாராக இருந்தாலும் அவர் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள். பரவாயில்லை. என்னுடைய பேர் கருப்பையா, மத்திய மலேசிய சேர்ந்த கூட்டமைப்புடைய பவுண்டர் அண்ட் தலைவர்.